இது வந்து ரேட்டு சொல்றது ஒ- ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா விலை சொல்றதுங்க. ஆமாம், ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா விலை சொல்லுது. ரேஸுக்கு அபாரமாக போகும். ஏர்
நான் மைசூர் தான் வந்திருக்கேன், கர்நாடகா. நம்ம பேர் சஜ்ஜாது. இப்போ ஒரு இருபத்தி நாலு குதிரை எடுத்து வந்திருக்கிறாங்க குருநாமலை தேருக்கு தேருக்கு. ஆனா இது ரைடு முப்பத்தஞ்சு ரூபா சொல்றேன். இது ரெண்டு வயசு குட்டி இது.
இதுக்கு வந்து தவமணி உரமணி இருக்கு. அதனால இந்த குதிரைக்கு ரேட்டு ஜாஸ்தி கொடுத்துருக்காங்க. அது வந்து ராஜா மந்திரி மீறினது. இருக்கிறதுலே சுழி பதினோரு சுழி சுத்தமா. இது வந்து ஒரு கண் இல்லைன்னா குதிரை வந்து குடும்பத்துக்கு அவ்வளவு அழகா இருக்கும். பிரிஞ்சு போன குடும்பம் ஒன்னாகும். குருடு கூட்டி வைக்கும், நொண்டி ஓட்டி வைக்கும்னு.
வணக்கம் அன்பு Tamil உறவுகளே, கோவில் உலா சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைவது நான் சுரேஷ்.
கோவில் உலா சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை அழுத்தவும். அப்பொழுதுதான் நமது கோவில் உலாவில் வரும் பயனுள்ள வீடியோக்கள் உங்கள் பார்வைக்கு உடனடியாக வரும்.
ஈரோடு மாவட்டம் Anthiyur வட்டம் அருள்மிகு குருநாதசாமி கோவில் திருவிழாவின் போது குதிரைச் சந்தையின் விலை நிலவரத்தை இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம்.
அண்ணா, என் பேர் பாலசுப்ரமணி, எல்லமேடு பெருந்துறை, சென்னிமலை ரோடு பெருந்துறை. நான் இருக்கிறது வந்து எல்லமேடு தான். நம்மகிட்ட குதிரை நிறையா இருக்குது. நீங்கள் நான் ஃபோன் நம்பர் கொடுக்குறேன், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணால் நீங்கள் குதிரை எங்ககிட்ட பெருசும் வாங்கிக்கலாம், சிறுசும் வாங்கிக்கலாம். எனது ஃபோன் நம்பர் வந்து தொண்ணூறு நாற்பத்தேழு எழுபத்தி மூணு முப்பத்தாறு ஐம்பத்தி நாலு. இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணீங்கன்னா நீங்கள் நாட்டு குதிரை வாங்கிக்கலாம், காட்டுவாடி வாங்கிக்கலாம், மார்வாடி வாங்கிக்கலாம், சிந்து வாங்கிக்கலாம், ரேஸ் கோர்ஸ் வாங்கிக்கலாம். இப்போ நம்ம வந்து தேருக்கு வந்திருக்கோம், தேர் கடைக்கு. இப்போ தேர் கடையில் இந்த குதிரை விற்றுருக்குங்க. இது அப்ளேக்கு வந்து விற்கப்பட்டிருக்கு. இந்த குதிரையினுடைய ரேட்டு வந்து முப்பத்தி மூணு ரூபா. இந்த குதிரையினுடைய ரேட்டு. இது குட்டி தான், பிறந்து ஒரு ஆறு மாதம் ஆகுது. இந்த குதிரையினுடைய ரேட்டு முப்பத்தி மூணு ரூபா. இது வந்து அஹ், நம்ம ஊர்ல தான் வாங்கியிருக்கா, பவானிக்காரங்க வாங்கியிருக்காங்க. தோட்டத்தில் விடுறதுக்கு, வளர்க்குறதுக்கு. இந்த குதிரையுடைய ரேட்டு முப்பத்தி ரெண்டு ரூபா அப்ளேக்கு. இதுக்கு வந்து தவமணி உரமணி இருக்கு. அதனால இந்த குதிரைக்கு ரேட்டு ஜாஸ்தி கொடுத்துருக்காங்க. அது வந்து ராஜா மந்திரி மீறினது. இருக்கிறதுலே சுழி பதினோரு சுழி சுத்தமா. இதனோட ஹைட்டு வந்து இப்போதைக்கு இருபத்தி ரெண்டு இன்ச்சு இருக்கு. சுழி வந்து மட்டி ரெண்டு சரியாகி, மட்டி ரெண்டு சரியாகி இது இதுவும் மதிமுகத்தில் மூன்று, ஒன்று ரெண்டு மூணு மூணு, கட்டிங்கழுத்தில் இரண்டு, இங்கனக்குள்ள இருக்கிறது ரெண்டு இருக்கும். அப்படியே கடிய பறவை நாலு, மொத்தம் பதினோரு சுழிங்க. ஒரு குதிரைக்கு அடக்கமே பதினோரு சுழி தான். அது இந்த குதிரைக்கு அடங்கியிருக்கு. அதனால இந்த குதிரை ரேட்டு போகத்தான் செய்யும். இன்னும் மென்மேலும் போகும். நல்லா வளர்த்துறதை பொறுத்து அந்த குடும்பம் அவ்வளோ அபாரமாக இருக்கும். நம்மளுக்கு வந்து பதிமூணு குதிரைங்க. நான் கொண்டு வந்திருக்கிறது பதிமூணுங்க.
இது பஞ்ச கல்யாணி, ஒன்பது சுழி சுத்தம், நாற்பத்தி ஒன்பது இன்ச்சு. இது வந்து ரேஸுக்கு போறதுங்க. இது வந்து ரேட்டு சொல்றது ஒ- ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா விலை சொல்றதுங்க. ஆமா, ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா விலை சொல்லுது. ரேஸுக்கு அபாரமா போகும், ஏர் சவாரி போகும். இந்த குதிரை பஞ்ச கல்யாணி, ஒன்பது சுழி சுத்தமா இருக்குங்க. இது ரேட்டு அவ்வளோதான், ஒரு ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா. வந்து நேரில் நின்று பேசினா ஒரு பத்து இருபது குறைச்சி வாங்கிட்டு போகலாம். ரேஸ் ஓட்டிக்கலாம். ரேட்டு ரேஸுக்கு நல்லா போகும். இது இது மட்டி ரெண்டு சரியா, மதிமுகத்தில் மூன்று, கட்டிங்கழுத்தில் இல்லை, கடிய பறவை நாலு, மொத்தம் ஒன்பது சொல்லுங்க. இது வந்து ஆ- ஏழு வருஷம் ஆச்சுங்க. இது பிறந்து ஏழு வருஷம் ஆச்சு. இது வந்து குன்னத்தினா, நாலாம் பல்லு, ஒன்பது சுழி சுத்தம். இதனுடைய ரேட்டு பதினஞ்சு. ஒரு கண் இல்லை. ஒரு கண் இல்லைனாலும் குதிரை நல்லா வேலை செய்யும். இந்த கண் இல்லை, ரைட்டு கண் இல்லை. இது வந்து ஒரு கண் இல்லைன்னா குதிரை வந்து குடும்பத்துக்கு அவ்வளவு அழகா இருக்கும். பிரிஞ்சு போன குடும்பம் ஒன்றாகும். குருடு கூட்டி வைக்கும், நொண்டி ஓட்டி வைக்கும்னு இது நம்ம குடும்பத்துல கசப்புசல் நடந்து பிரிஞ்சு கிடக்குறாங்கல்ல, அவங்கெல்லாம் இந்த குதிரை வாங்கிட்டு போனால் அந்த பிரிஞ்சு போனவங்கெல்லாம் ஒன்றாகுவாங்க. அவ்வளோ அபாரமான இதுல இது இருக்கு. அந்த குருடு கூட்டி வைக்கும், நொண்டி ஓட்டி வைக்குங்கிறது அந்த குருடு வந்து குடும்பத்தை அவ்வளோ அழகாக்கி விடும். அதுக்குத்தான் குருடு வாங்கினா நல்லது. ஆமாங்க, இது அபாரம். இந்த அடுத்து கழுதாங்க. இன்னும் பல்லு போடல, வண்டிக்கு நல்லா போகும். இதனுடைய ரேட்டும் பதினஞ்சு ரூபா தான். சுழி ஒன்பதுங்க, நாற்பது சைஸ் இருக்குது. இது. இது வந்து ஒரு வருஷம் கூட இன்னும் ஆகலை. ஆமாம், வண்டி பழக்கம் பழகி வச்சுட்டாங்க. வண்டிக்கு நல்லா போகுது. இதனுடைய ரேட்டு பதினஞ்சாயிரம் ரூபா தான். வந்தால் வாங்கிக்கலாம். வாங்க, கம்மியாக கூட கொடுத்துட்றேன். நான் ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் இருப்பேன். ம் இது வந்து சம்மனுங்க, அப்படியே நில்லுங்க. இது வந்து சம்மனு, ஒன்பது சுழி சுத்தமாக இருக்குது. வண்டி பழக்கம் இருக்குது. ஒரு ரெண்டு மாதம் சினையில் இருக்குது. வந்தால் ஒரு பத்து பதினோரு ரூபா கொடுத்துடலாம். ஏய், பத்து பதினோரு ரூபா கொடுத்துடலாம். இதுக்கு வா- இன்னும் கூட கம்மியாக தர்றேன். வாங்க, நேரடியாக பேசினால் பத்து ரூபாய்க்கு கூட கொடுக்கலாம். சமன் ஆறாம்பல் போட்டுருச்சு, ரெண்டு மாதம் செனை. அடுத்த வருஷம் இந்நேரமெல்லாம் குட்டி இருக்கும், போட்டுருங்க. இது வந்து கும்மியத்துங்க, ஆறாம்பல் போட்டுருச்சு, வண்டிக்கு நல்லா போகுது. விலை வந்து அறுபதனாயிரம் ரூபா. ஆறாம்பல் போட்டுருச்சு, நாற்பத்தஞ்சு இன்ச்சு இருக்கு. இதனுடைய ரேட்டு அறுபதனாயிரம் தான். ஒன்று ரெண்டு வேணா குறைக்கலாம். நல்ல குதிரை, வண்டிக்கு நல்லா போகும், ஏர் சவாரி போகும், பக்காவான குதிரை.
அது பாருங்க நாசி, அது கோயிலுக்கு விட்டுருக்கேன். வியாழக்கிழமை அன்னைக்கு அதை கொண்டு போய் கோயிலில் விடணும். அதனால அதை கோயிலுக்கு போய் விட்டுருக்குங்க. குருநாதனுக்கு தான், குருநாதனுக்கு விட்டுருக்கேன். குதிரை கொண்டு போகணும். ஆமாம், விட்டுட்டு வந்துட வேண்டியது. அதுக்கு ஏதாவது கிடாய் கிடாய் வெட்டி சாப்பிட்டு அங்கேயே பொங்கல் வச்சுட்டு குதிரையை விட்டு வந்துட வேண்டியது. ஆமாம், வருஷம் வருஷம் போன வருஷம் விட்டேன். அந்த குதிரையினோட குட்டி போனி குட்டி குதிரையினோட குட்டி போட்டேன், விட்டேன். இந்த வருஷம் ஒரு குட்டி போட்டிருக்கு. எத்தனை? நான் சின்ன வயசுலேருந்தே வந்துட்டு இருக்கேன். நான் வந்து பன்னெண்டு வயசுலேருந்து இது ஆரம்பிச்சது குதிரை வியாபாரம். நான் இங்கே வந்து ஒரு இருபது வருஷத்துலேருந்து இப்போ ஐம்பத்தி ஒன்பதாச்சு நமக்கு. முப்பது முப்பத்தஞ்சு வருஷம் வரைக்கும் நான் குருநாதனை பார்க்காம இருக்கிறதில்ல. வருஷம் வருஷம் வர்றேன், வியாபாரம் பண்ணுறேன், போகிறேன், மற்றவங்களுக்கு வாங்கி கொடுக்குறேன். எந்த இதுவும் இல்லை. நம்ம வாங்கி கொடுத்தா ராசி தான். அதனால் நம்ம தேடுவாங்க, தெரிஞ்சவங்க தேடுவாங்க, தெரியாதவங்க நம்மளை பற்றி சொல்லுவாங்க. அவங்க இவங்கெல்லாம் சொல்லுவாங்க, அந்த பையன்கிட்ட போனால் நல்லா வாங்கலாம், அவர் வாங்கி கொடுத்தாருன்னா நல்லா அதிர்ஷ்டம் இருக்கும், அதனால அந்த பையனை பார்க்கணும் அப்படிம்பாங்க. அவங்களே ஃபோன் நம்பரை பார்த்து அவங்களே கூப்பிடுவாங்க. நான் வந்தால் வாங்கி கொடுத்துருவேன். தரகை ஒன்றும் பெருசாக நான் எதிர்பார்க்க மாட்டேன். கொடுத்தா வாங்கிக்குவேன், கொடுக்கலைன்னா விட்டுருவேன். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது ஒரு மேட்டர் இல்லை. இது வந்து போனிங்க நாசி, அஞ்சு வருஷம் நம்மகிட்ட இருக்குங்க. போன வருஷம் குட்டி போட்டுச்சு, குருநாதனுக்கு விட்டுட்டேன். இந்த வருஷம் குட்டி போட்டிருக்கு, அது அது பாட்டுக்கு இருக்குதுன்னு விட்டுருக்கு. இது வந்து நான் போன வருஷம் ரெண்டு லட்சம் சொன்னேன். இந்த வருஷம் கொடுத்துடலாம்னு இருக்கு. யாராவது வந்தாங்கன்னா நல்லா வளர்க்குறவங்களுக்கு கொடுத்துடலாம்னு இருக்கேன். கம்மியான ரேட்டுக்கு கொடுத்துடலாம். நான் மூணு லட்சம் நாலு லட்சம் சொல்லலை, அது போய் நல்லா இருக்கணும். குட்டியும் தாயும் ஒரு லட்ச ரூபா கொடுத்துடலாம். நல்லா அணுகி வர்றவங்களுக்கு மாத்திரம்தான் அந்த ரேட்டு, இல்லைன்னா கொடுக்கறது இல்லை. அது வீட்டிலேயே இருந்துட்டு போகுதுன்னு விட்டுருவேன். நல்லா அணுகி வர்றவங்களுக்கு ஒரு லட்ச ரூபா, அது கீழே கம்மியாக எதிர்வே பார்க்க வேண்டியதில்லை. வாங்கி விட்டுட்டால் நான் சின்னதாக இருந்தேன், இன்னைக்கு பெருசாக இருக்கேன். அஞ்சு வருஷத்துல வளர்ந்துட்டேன். இந்த குதிரையினுடைய கணக்கில் நான் வளர்ந்துட்டேன். அது நல்லா அதிர்ஷ்டமான குதிரை, மற்றவங்களும் நல்லா இருக்கணும். அதனால வாங்கிட்டு போனவங்க நல்லா இருக்கட்டும். வேணும்னா வாங்க, ஒரு லட்ச ரூபா ரெண்டு குதிரையும் குட்டியும் கொடுத்துருவேன். மெயின் அது வந்து இவ்வளவுதான். நீங்க வைக்க புல்லு போட்டா தின்னுக்கும், புல்லு அறுத்து வந்து போட்டா தின்னுக்கும், காட்டு அறைகளில் கொண்டு போய் கட்டி வச்சிட்டாலும் சாப்பிட்டுக்கும். அதுக்கு ஒரு பக்கெட் தண்ணி தான் செலவு. தண்ணி நேரம் நேரம் கொடுத்துடணும், அவ்வளவுதான் அதுக்கு செலவு. நீங்க கொள்ளு போட வேணாம், புண்ணாக்கு போட வேணாம், பருத்தி கொட்டை போட வேணாம். இது எதுவுமே தேவையில்லை அதுக்கு. அதுக்கு தேவை தண்ணி, தவிடு அளவா கொடுத்துட்டா போதும், அது பாட்டுக்கு வளர்ந்து. ஓகேவா?
வெளியூர்ல இருந்து வந்து உங்க கான்டாக்ட் பண்ணலாமா?
ஆ வாங்கலாம், யாரு வேணாலும் வாங்கலாம். சென்னைக்கு அங்கிருந்து கான்டாக்ட் பண்றாங்க, கொடுத்துட்டு இருக்கேன். திருப்பதியிலேருந்து கோயிலுக்கெல்லாம் கொடுத்துருக்கேன். அதனால நல்லா வெளியிலேருந்தே நிறைய பேர் கஸ்டமர் வெளியிலேருந்தே அதிகமாக கூப்பிடுவாங்க. அவங்களுக்கெல்லாம் லாரி மூலமாக அனுப்பிச்சி விட்ருக்கேன். வேணும் ஆமாண்ணா, பணத்தை அனுப்பிச்சி விட்டு வண்டி அனுப்பிச்சுட்டாலும் கொடுத்துட்ருவேன். இல்லாட்டி வண்டி அனுப்பிச்சிருங்க, அதுக்குள்ள வாடகை கொடுத்துருந்தாலும் உடனே அனுப்பிச்சி விட்ருவேன். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. லொக்கேஷன் மட்டும் கொடுத்தா போதும், குதிரை அவங்க வீட்டுக்கு போயிடும்.
ஆமாம், டீட்டெயில் கொடுத்தா போதும், அவங்க வீட்டுக்கு அனுப்பிச்சிடலாம். ஆனால் நம்பிக்கையாக செய்வேன், அவ்வளோதான். துரோகம் அவங்களுக்கு துரோகம் பண்ண இவ்வளோ துரோகம் பண்ணுறதா வேலையெல்லாம் இல்லை. அவங்க நம்பி செஞ்சுட்டாங்கன்னா நம்பி கொடுத்துட்ருவேன். அதனால நன்மை தான் ஒழிஞ்சு தீமைக்கே வேலை இல்லை. அடுத்தது பார்க்கலாங்களா? அடுத்தது பாருங்க, காரி. இது வந்து காரிங்க. இது வந்து நாற்பத்தி ஏழு இன்ச்சு இருக்குங்க. சுத்த கருப்புக்கு வராது, கரம்பைக்கு வரும். இது வந்து பல்லு ரெண்டு, வண்டிக்கு நல்லா போகுது. இதனுடைய ரேட்டு முப்பது ரூபா. வண்டிக்கு வாங்குறவங்க வந்து வாங்கிக்கலாம். இன்னும் ஒன்று ரெண்டு கூட குறைச்சி கொடுக்குறேன், வாங்கிட்டு போய் ஓட்டுங்க, நல்லா இருங்க. அதனால இந்த குதிரை வந்து நாற்பத்தி ஏழு இன்ச்சு இருக்கு. இந்த சைஸுக்கு குதிரை கிடைக்காது. அவங்க நம்பி வர்றவங்க வாங்க, இந்த குதிரையை வாங்கிட்டு போய் நல்லா ஓட்டுங்க, நல்லா இருங்க. குதிரை நல்ல குதிரை, ரெண்டு பல்லு, நம்பி வரலாம், வாங்கிட்டு போகலாம். இது வந்து பல்லு ரெண்டுங்கும் போது ரெண்டு வருஷம் தான் ஆச்சு, பிறந்து ரெண்டு வருஷம் ஆச்சு. ஒரு குதிரையுடைய வயசு முப்பத்தி எட்டு, ரெண்டு வருஷம் போச்சுன்னா முப்பத்தாறு வருஷம் இருக்கு. இது வாங்கிட்டு போய் நம்ம கூட இறந்து போயிடுவோம், அது இறக்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால நல்லா இருக்கட்டும், வந்து வாங்கிட்டு போகட்டும், நல்லா இருக்கட்டும். இது வண்டி ஒன்பது சுழி சுத்தமா இருக்கு. ஆனால் நான் இப்போ வந்து அஞ்சு நாள் இருப்பேன் குருநாதசாமி கோவிலில். நீங்கள் நான் கொடுக்குற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணால் கம்மியாகவும் வாங்கிக்கலாம். இந்த இந்த தூரத்துலேருந்து வர்றவங்களுக்கெல்லாம் நான் வண்டி வாடகையை அட்ஜஸ்ட் பண்ணி கொடுப்பேன். நீங்கள் வாங்கிட்டு போய் வண்டி ஓட்டுங்க, இல்லை வீட்டில் வளங்க, நல்லா இருக்குங்க. நீங்கள் அஞ்சு நாள் இருப்பேன், என் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. கான்டாக்ட் பண்ணி வந்தீங்கன்னா போதும், நான் உங்களுக்கு கொடுத்து அனுப்பிச்சிருவேன். நம்பர் வந்து தொண்ணூறு நாற்பத்தேழு எழுபத்தி மூணு முப்பத்தி ஆறு ஐம்பத்தி நாலு. இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணால் நான் எங்கே இருந்தாலும் சிக்குவேன் உங்களுக்கு. உங்களுக்கு குதிரை வேணும்னா இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க, உடனே வாங்கி உடனே அனுப்பிச்சிருவேன். நீங்கள் எந்த குதிரை தான் வாங்கணுங்கிறதெல்லாம் மற்ற குதிரையை பார்த்தாலும் கூட அந்த குதிரை பிடிக்கும், இந்த குதிரை பிடிக்கும் அப்படின்னீங்கன்னா உங்கள் ரேட்டுக்கு ஒன்று ரெண்டு அனுசரித்து வாங்கி கொடுக்குறேன். உங்களுக்கு வண்டியை வச்சு விட்றேன், போ ஊர் போய் சேருங்க நல்ல முறையாக. அவ்வளோதானா. நன்றி, மீண்டும் வணக்கம்.
நான் மைசூர் தான் வந்திருக்கேன், கர்நாடகா. நான் பேர் சஜ்ஜாது. இப்போ ஒரு இருபத்தி நாலு குதிரை எடுத்து வந்திருக்கிறாங்க குருநாமலை தையலுக்கு தேருக்கு. இதெல்லாம் வேற வேற ரைட்ல இருக்கிறாங்க. எல்லாம் குட்டியை எடுத்து வந்திருக்குது. ஆனா இது ரைடு முப்பத்தஞ்சு ரூபா சொல்றேன். இது ரெண்டு வயசு குட்டி. இது சென்னை இருக்கிறது. இன்னும் பெரிய சைஸ் ஆகுறது. இது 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 ஒரு சைஸ் நாற்பத்தி எட்டு நாற்பத்தி ஒன்பது இருக்கு இப்போ. இது கருப்பு. இது ஒரு இருபது ரூபா சொல்றேன். இது ஒரு வருஷம் குட்டி. இது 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 ஷர்பு குதிரை சொல்றது, ஷர்கா. இது ஒரு பதினஞ்சு ரூபா சொல்றேன் நான். ரெண்டு வயசு இருக்கு.
இது மூணு வயசு இருக்குண்ணே. இதுக்கு நான் சுழிகளெல்லாம் சுத்தமா இருக்காங்க. இது நான் பதினஞ்சு ரூபா சொல்றேன். இதுதான் அதோட தம் பையன் தான் இது. ம் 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 ம்
இது எத்தனை வருஷம்?
இது ஒரு மூணு வருஷம் இருக்காண்ணே இதுக்கு. ஆ.
இது என்ன ரேட்னு சொல்றீங்க?
அண்ணா, இது பத்து ரூபா சொல்றேண்ணா. ம்.
இது என்ன எத்தனை வருஷம்?
இது என்னன்னா மே- அது ஜாஸ்தி இதாகிறது இல்லை. இது போனி சிஸ்டம் இருக்கிறாங்க. இது அவ்வளவு தான் தோட்டக்கிட்ட காரக்கான வச்சிருக்குது.
இந்த ஹைட்டு தான்.
ஹைட் தான், இது தான் ஹைட் வருது. இது அதிகமாகுது ஹைட் அவ்வளவு தான். இது என்ன குட்டி, இது ஒன்பது மாசம் தான்.
ஒன்பது மாசம் ஆகுது.
ஆமா.
சரி சரி. இந்த ஹைட் வருங்கண்ணா?
என்ன ஹைட் வருது? ஒன்பது மாசம் குட்டி என்ன ஹைட் வருது இல்லையா?
அதான். என்ன ரேட்னு சொல்றீங்க?
ம். இதுக்கு பதினேழு ரூபாய் சொல்றேன் இது. ம். இது குமே. இது இதுக்கு ஒரு ஆறு வயசு இருக்கு. வண்டி கிண்டி ரைடிங் கிடிங் எல்லாம் இருக்கிறாங்க. இதுக்கு ஒரு பதினஞ்சு ரூபா சொல்றேன். எங்க பேரு சஜாது. நாங்க number seven four double one zero nine six four nine five. இந்த நம்பர்ல கான்டாக்ட் பண்ணா உங்களுக்கு குதிரை கிதிரை வேணாம்னா இது இருக்கு. நம்மள்கிட்ட காட்டவாடி இருக்குது ம- மைசூர்ல. உங்களுக்கு யாவது வேணாம்னு சொல்றாருக்கா, உங்களுக்கு டோர் டெலிவரினே கொடுத்துறாரு.
எந்த நாள் டேட்டு?
ஆனா ஆனா.